தேர்தல் பத்திரத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்து ஒரு வரலாற்று தீர்ப்பு வழங்கியுள்ளதாக காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தெரிவித்துள்ளார். கரூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற பின்னர் அவர் நியூஸ் செவன் தமிழிடம் தெரிவித்த கருத்துக்களை mahayudham பகுதியில் பார்க்கலாம்.
தேர்தல் பத்திரத்தை இன்று உச்சநீதிமன்றம் ரத்து செய்து வரலாற்று சிறப்பு மிகுந்த தீர்ப்பை வழங்கியிருப்பதை வரவேற்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் பல ஊழல்கள்ல மிகப்பெரிய ஊழல்ங்கிறது இந்த தேர்தல் பத்திரம். அதானி போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு விமான நிலையங்கள், துறைமுகங்கள், அலைக்கற்றைகள் உள்ளிட்ட நாட்டின் சொத்துக்களை எந்த விதமான விதிகளையும் பின்பற்றாமல் விற்று அதன் மூலம் வந்து வருகிற பணத்துல மீண்டும் வந்து தேர்தல் பத்திரங்கள் வழியாக பின்வாசல் வழியாக பாஜக பல்லாயிரக்கணக்கான கோடிகளை பெற்றுக் கொண்டிருந்தது. அதுல ஒரு பகுதி தான் இந்த தேர்தல் பத்திரம். இந்த தேர்தல் பத்திரத்தில் முறைகேடாக ஊழல் செய்து சம்பாதிக்கிற பணத்துலதான் பல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களை எம்எல்ஏக்களுக்கு முன்னூறு கோடி இருநூறு கோடின்னு கொடுத்து அவங்க விலைக்கு வாங்கி கவிழ்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மிகப்பெரிய ஊழலுக்கு இன்று உச்சநீதிமன்றம் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்களுக்கு நிதி கொடுத்திருக்காங்களோ அவர்கள் எல்லாம் அவர்களுடைய பட்டியலை உடனடியாக தேர்தல் கமிஷனுக்கு கொடுக்கணும்னு எஸ்பிஐ பேங்குக்கு உத்தரவிட்டிருக்காங்க. தேர்தல் கமிஷனும் அதை வெப்சைட்ல போடணுங்கிற உத்தரவையும் உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. இந்த தேர்தல் பத்திரத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்த தேர்தல் பத்திரத்தை எஸ்பிஐ வங்கி மட்டும்தான், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி மட்டும்தான் வழங்கும். அவங்களும் வந்து யாரு வந்து இந்த தேர்தல் பத்திரத்தை வாங்குனாங்க அப்படிங்கறத வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சட்டத்தை, ஒரு சட்டத்திற்கு புறம்பான ஒரு சட்டத்தை வந்து பாஜக கொண்டு வந்திருந்தது. இன்று உச்சநீதிமன்றம் தனது வரலாற்று சிறப்பு மிகுந்த தீர்ப்பின் மூலம் இந்திய ஜனநாயகத்தையும் காப்பாற்றியிருக்கிறார்கள். நரேந்திர மோடி அரசாங்கத்தின் ஊழலை அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம். இதுதான் காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எதிர்க்கட்சிகளும் இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டும், இந்திய ஜனநாயகத்தை எப்படியாவது வலிமையுடையதாக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களும் தொடர்ந்து தேர்தல் பத்திரங்களுக்கு எதிராக நாங்கள் போராடி வந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த தேர்தல் பத்திரம் அறிமுகப்படுத்தப்பட்ட உடனேயே ராகுல் காந்தி அவர்கள் அதற்கு இது இது எவ்வளவு ஒரு ஊழலான ஒரு திட்டம் அப்படிங்கிறத வந்து ஒரு சட்டம்ங்கிறத வந்து ஒரு ஏற்கனவே அவர் பலமுறை இதை சொல்லியிருக்காரு. இன்று வந்து எங்களுடைய நிலைப்பாடு வந்து சரின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு.